அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் என்கிற திருநாமத்தை போற்றியவனாக, அவனையே புகழ்ந்தவனாக, அவனிடமே என்னுடைய காரியங்களை ஒப்படைத்தவனாக, சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை அனைவர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மா என்கிற இறை வணக்கத்தை நபி வழியில் நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, எங்கெல்லாம் உலக முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் உலக முஸ்லிம்கள் தான் கொண்ட கொள்கைக்காக ஒடுக்கப்படுகிறார்களோ, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, அநீதி இழைக்கப்படுகிறார்களோ, அந்த உலக முஸ்லிம்களுடைய கரங்களை நீ வலுப்படுத்துவாயாக, உலக முஸ்லிம்களுடைய ஈமானை நீ வலுப்படுத்துவாயாக, அவர்களுக்கு நீ வெற்றியை அளிப்பாயாக என்கிற பிரார்த்தனையை இந்த நேரத்தில் இறைவனிடம் கையேந்தியவனாக இந்த ஜும்மா உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற தூய கலிமாவை, திருத்தூதருடைய அந்த அருள் வாக்கை நாமெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொண்டு முஸ்லிம்களாக வாழ்ந்து வருகிறோம். இப்படி என்றால் நம்முடைய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த நம்பிக்கை மட்டும் போதுமா? இந்த நம்பிக்கை மட்டும் நம்மை நாளை நரகிலிருந்து காப்பாற்றுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இந்த நம்பிக்கையோடு இன்னும் பல சில அம்சங்கள் நம்முடைய ஈமானோடு கலந்திருக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. அதில் முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு பின்னால் அந்த நம்பிக்கையிலே உறுதியாக நிற்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற நம்பிக்கையோடு சேர்த்து அந்த நம்பிக்கையில் அவன் உறுதியாக நிற்க வேண்டும். அந்த தூய கலிமாவை அவன் நம்புகிற வேளையில அந்த தூய கலிமாவை அவன் ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, அந்த தூய கலிமாவை அவன் பின்பற்றுகிற வேளையில பல்வேறு விதமான சோதனைகள் வரும். அந்த சோதனைகளிலெல்லாம் தடம் புரண்டு விடாமல் நாம் வெற்றியை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை முன்னோட்டு கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முக்கியமான அம்சமாக திருமறை குர்ஆன் எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன்.
இறையச்சம் உடையவர்களாக நீங்கள் மாற வேண்டும். இந்த இறையச்சத்தை பத்தி இறைவன் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு திருமறை குர்ஆன் வசனங்கள்ல அழுத்தம் திருத்தமாக நமக்கு சுட்டி காட்டுகிறான். உதாரணமாக திருமறை குர்ஆன் ஒரு இடத்தில் கூறுகிறது, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். எப்படி? இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். உங்களில் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர் யார் தெரியுமா? உங்களில் அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமானவர் யார் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானவர் யார் தெரியுமா? திருமறை குர்ஆன் பதில் சொல்கிறது, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். யார் இறையச்சம் உடையவர்களாக இருக்கிறார்களோ, யாருடைய உள்ளத்துல யாருடைய அமல்களோடு சேர்ந்து யாருடைய ஈமானோடு சேர்ந்து இறையச்சம் இருக்கிறதோ, நிச்சயமாக அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள், அவர்கள்தான் இறைவனிடத்தில் மிகவும் அன்பானவர்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சகாபி வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ் மன் அக்ரமன் நாஸ், மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் யார் என்று கேட்கிறார். ஏன்னா இஸ்லாத்துடைய எத்தனையோ அமல்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு காலகட்டங்கள்ல மக்களுக்கு தொடர்ந்து செய்யுங்கள் என்று போதித்திருக்கிறார்கள். இஸ்லாத்துல தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் போதித்திருக்கிறார்கள். ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள், தான தர்மங்களை கொடுங்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகத்துடைய பொன்மொழியும் எத்தனையோ காலகட்டங்கள்ல நமக்கு போதித்து தருகிறது. என்றாலும் இத்தனை சாராம்சங்களை உள்ளடக்கிற வகையில ஒரு சகாபி ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்வியை நபிகள் நாயகம் அவர்களிடம் முன்வைக்கிறார்கள். என்ன கேள்வி? மக்கள்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் தங்களுடைய சக்திக்குட்பட்டு தங்களால் முடிந்த அளவுக்கு நன்மையான அமல்களை சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கிறாங்க. என்றாலும் யார சொல்லலாம், இந்த மக்கள் இல்ல சிறந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்கப்பட்ட போது நபிகள் நாயகம் பதில் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? யாருடைய உள்ளத்துல இறையச்சம் இருக்கிறதோ, யாருடைய அமல்கள்ல இறையச்சம் கலந்திருக்கிறதோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். ஏன்? நபிகள் நாயகத்துடைய காலத்துல உயிரையே அர்ப்பணித்த எத்தனையோ சகாபாக்கள் இருந்திருக்காங்க, அன்சாரி தோழர்கள் இருந்திருக்கிறாங்க, முஜாஹிர்கள் இருந்திருக்கிறாங்க, நபிகள் நாயகத்திற்காக சொத்தை எல்லாம் வாரி வாரி வழங்கிய எத்தனையோ செல்வந்தர் இருந்திருக்கிறாங்க. அவங்கள யாராவது ஒரு சகாபியை பார்த்து இவர்தான் சிறந்தவர் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லி இருக்கலாம். ஆனால் சொல்லவில்லை, அப்படி ஒரு கருத்தை முன்வைக்கவில்லை. என்ன சொல்றாங்க? உள்ளத்தை அறிந்தவன் அல்லாஹ், உள்ளங்களை தடுமாற செய்பவன், உள்ளங்களை எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் இறையச்சம் யாருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு. அதனால நபிகள் நாயகம் சிறந்த ஒரு ட்விஸ்ட வைக்கிறாங்க. உண்மையிலேயே சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள இறையச்சம் உடையவர்கள். நம்ம இன்னைக்கு இறையச்சத்திற்கு எப்படி அளவுகோல் போடுறோம்? யாரு தாடி வச்சிருக்கிறாங்களோ அவர் இறையச்சவாதி, யாரு தொப்பி வச்சிருக்கிறாங்களோ அவர் இறையச்சவாதி அப்படின்னு சொல்லிட்டு இறையச்சத்திற்கு நம்ம பல்வேறு அளவுகோல்களை வைக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால், உங்களில் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அன்பை பெறுபவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் தாடி வைத்தால் போதாது, நீங்கள் தொப்பி வைத்தால் போதாது, எந்த நேரமும் தஸ்பியும் கையுமாக அலைந்தால் போதாது, உங்களுடைய உள்ளத்துல ஈமான் இறையச்சம் குடிகொண்டிருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் நீங்கள் வெற்றியாளர்கள். இப்படி இருந்தால்தான் நீங்கள் உண்மையான முஃமின்களாக கருதப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். நபிகள் நாயகத்திற்கு முன் சென்ற எத்தனையோ நபிமார்களுடைய வாழ்க்கை, திருமறை குர்ஆனை புரட்டி பாருங்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி திருமறை குர்ஆன் பல்வேறு இடங்கள்ல சொல்லுகிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்ப காலகட்டத்தில் ஃபிரௌனிடம் பிரச்சாரம் செய்யும் போது மூசா பயந்தார் என்கிற செய்தியை திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த கைத்தடி பாம்பான அந்த காட்சியை பற்றி திருமறை குர்ஆன் விவரிக்கும் போது என்ன சொல்கிறது தெரியுமா? ஆரம்பத்தில் அந்த கைத்தடி பாம்பான அந்த காட்சியை பார்த்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தார், ஒரு கணம் பயந்து போனார் என்று சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம். ஆரம்பத்துல எல்லாருக்கும் இந்த பயம் வரதான் செய்யும். ஈமானை எடுத்து சொல்லும் போது, இஸ்லாத்தை எடுத்து சொல்லும் போது பல்வேறு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படவான் செய்வோம். ஆனால் அப்படிப்பட்ட பல்வேறு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாமே ஒரு கட்டத்தில் அல்லாஹ் காப்பாற்றினா. எப்படி காப்பாற்றினா? இரண்டு பக்கம் கடல்களால் சூழப்பட்ட நிலை, பின்னால் திரும்பி பார்த்தால் ஃபிரௌன் என்கிற மாபெரும் மன்னன், மாபெரும் கொடூரன்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துரத்தி கொண்டு வருகிறான். அந்த நேரத்துல நாமளா இருந்தா யாராவது யோசிச்சிருப்போமா? இப்படி ஒரு கட்டத்துல, இப்படி ஒரு தடுக்கிடக்கூடிய அந்த நிலைமையில அல்லாஹுடைய உதவி வரும் என்று யாராவது நினைத்து பார்த்திருக்க முடியுமா? ஆனா அந்த நேரத்துல அல்லாஹ் தன்னுடைய உதவியை அனுப்பி, தன்னுடைய உதவியின் மூலமாக, தன்னுடைய அத்தாட்சியின் மூலமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றுகிறான் என்கிற செய்தியை நாம் திருமறை குர்ஆன்ல படிக்கிறோம். அந்த படிக்கிறதோடு நாம் என்ன செய்யறோம்? அந்த சம்பவத்தை அப்படியே நிறுத்திக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. நம்முடைய வாழ்க்கையோடு நம்முடைய இறையச்சத்தோடு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் உரசி பாருங்கள். இவ்வளவு நேரம் நம்ம இறையச்சத்தை பத்தி எவ்வளவோ குர்ஆன் ஹதீஸ்களை வைத்தோம், எவ்வளவோ நபிமொழிகளை வைத்தோம். இருந்தாலும் நம்முடைய இறையச்சம் இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்கு? கழிந்த ஒரு மாதங்களுக்கு முன்பாக, இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக ரமலான் வந்தது. ரமலான் நேரம் எல்லாரும் பள்ளிவாசல்ல வந்தோம். எந்த அளவுக்கு நம்மால் முடியுமோ அந்த அளவுக்கு அமல்களை செய்தோம். எந்த அளவுக்கு நம்மால தஸ்பீஹ் செய்ய முடியுமோ, வணக்க வழிபாடுகள்ல ஈடுபட முடியுமோ அந்த அளவுக்கு நம்மால செய்தோம். இன்னும் சொல்ல போனால் இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய மக்களாக நாம இருந்தோம். இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய மக்களாக நாம எந்த ரமலான் மாதத்துல இருந்தோம். ஆனா இன்னைக்கு அந்த ரமலான் மாதம் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. நாம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? அந்த ரமலான் மாதம் போனதுக்கு அப்புறம், ரமலான் மாதம் முடிந்ததுக்கு அப்புறம் நம்முடைய இறையச்சம் எப்படி இருக்கிறது? ஒரு கணம் சீர்தூக்கி பாருங்கள். ரமலான் மாதம் சென்று விட்டது. நாம எந்த வழியில நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்ததோ, ஹலாலை ஹராமை பேணாமல், தொழுகையை பேணாமல், மற்ற மற்ற காரியங்களை பேணாமல், அல்லாஹ் தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமா செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்படியா ரமலான் நமக்கு கற்றுத்தந்தது? ரமலான் நோன்பு நமக்கு எதை கற்றுத்தந்தது? எதற்காக ரமலான் நோன்பை கடமையாக்கியதாக இறைவன் சொல்றான்? இறைவன் எப்படி சொல்றான்? குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும். உண்மையிலேயே இந்த ரமலான் கடந்து சென்ற இந்த ரமலான் நமக்கு இறையச்சத்தை தந்ததா? ஏன் இந்த அளவுக்கு இறையச்சத்தை பேசுறோம் அப்படின்னு சொன்னா, இறையச்சம் என்பது ரமலானுக்கு மாத்திரம் சொந்தமானது அல்ல. திருமறை குர்ஆனை புரட்டி பாருங்கள். அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது தொழுகையிலும் சொல்கிறான், இறையச்சத்தோடு கண்ணியத்தோடு பயபக்தியோடு யார் தொழுகிறார்களோ அவர்களுடைய தொழுகையில் தான் வெற்றி இருக்கிறது.
இன்னும் ஹஜ்ஜை பற்றி சொல்லும் போது, ஹஜ்ஜை பற்றி கூறும் போது அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வுக்கு ஏற்றுக்கொண்டபடி பரிபூர்ணமான முறையில இறையச்சத்தோடு ஹஜ்ஜி செய்யறாங்களோ அவர்களுடைய ஹஜ்ஜு தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்றான். இன்னும் நம்ம குர்பானி கொடுக்கிறோமே, அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி கொடுக்கிறோமே, அந்த குர்பானியை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பிராணியுடைய மாமிசமோ அதனுடைய ரத்தமோ அதனுடைய சதமோ பிண்டமோ எதுவுமே நம்மை வந்து அடையாது. பிறகு எது நம்மை வந்து அடையும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய இறையச்சம் தான் நம்மை வந்து அடையும் அப்படின்னு சொல்றான். இந்த அளவுக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இந்த அளவுக்கு எந்த ஒரு அமலை எடுத்துக்கிட்டாலும் இஸ்லாத்துடைய ஐந்து முக்கியமான தூண்களாக போற்றக்கூடிய எந்த ஒரு அமலை எடுத்துக்கிட்டாலும் அந்த அமலுக்கான முன்மாதிரியாக முக்கியமான பிரதான ஒரு காரணமாக அல்லாஹ் எதை முன்னிறுத்துகிறான் என்று சொன்னால் இறையச்சத்தை தான் முன்னிறுத்துகிறான். அந்த இறையச்சம் நம்ம கிட்ட இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு கணம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் இந்த காலகட்டத்துல பல்வேறு நெருக்கடிக்கு உள்ளான காலகட்டத்துல வாழ்றோம். ஜூன் நான்குக்கு பிறகு இந்தியாவுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக மாறும் என்று நமக்கு தெரியாது. இன்றைக்கே நெருக்கடிகளுக்கு பஞ்சமில்லாமல் பல்வேறு நெருக்கடிக்கு பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையான காலகட்டத்திற்கு உட்பட்ட காலத்துல வாழ்றோம். இந்த காலகட்டத்துல அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுறான். எப்படி தெரியுமா? லா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் அச்சத்திற்கு உள்ளாகாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஏன்னா நீங்கள் தான் வெற்றியாளர்கள். எப்படி எப்ப நீங்கள் வெற்றியாளர்களாக மாறுவீர்கள்? நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக இருந்தால், நீங்கள் உண்மையிலேயே தக்குவாதாரிகளாக இருந்தால் அல்லாஹுடைய உதவி கண்டிப்பாக வரும். அப்படின்னா இந்த நேரத்துல நாம எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? உண்மையிலேயே நாம எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? நாம் இந்த நேரத்தில் நம்மை பல்வேறு சூழ்ச்சிகள் நம்மை ஆட்கொண்டிருக்கிறதே என்பதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான். ஆனா நம்முடைய உள்ளத்துல ஒருவருக்கொருவர் இறையச்சத்துல எப்படி இருக்கிறோம்? இறையச்சத்தோடு நம்முடைய அமல்களை செய்கிறோமா? இந்த இறையச்சம் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. இந்த இறையச்சம் தான் நபி முஹம்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. இதே இறையச்சம் தான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போராடிய போதும் அவர்களுக்கும் வெற்றியை கொடுத்தது. பல்வேறு நபிமார்களுக்கு பல்வேறு சமூகங்களுக்கு இதே இறையச்சம் வெற்றியை கொடுத்திருக்கிறது என்றால் நம்முடைய சமுதாயத்திற்கு இந்த இறையச்சம் வெற்றியை தராதா?
நம்முடைய சமுதாயத்திற்கு, நம்முடைய பிரச்சனைகளுக்கு இந்த இறையச்சம் வெற்றியை தராதா என்பதை மட்டும் கேள்விக்குறியாக வைத்து இந்த ஜும்மாவுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நிச்சயமாக இறையச்சம்தான் இந்த நெருக்கடியான காலகட்டத்தை தாண்டியும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்புகளாக அமையும். நாம் நம்முடைய முன் சென்ற சமுதாயத்திற்கெல்லாம் இந்த இறையச்சம் என்கிற இந்த தூயமான நம்பிக்கை வெற்றியை கொடுத்திருக்கிறது என்பன போன்ற பல்வேறு விதமான கருத்துக்களை நாம் ஜும்மாவுடைய முதல் உரையில் நாம் பார்த்தோம். இன்னும் திருமறை குர்ஆன் இந்த இறையச்சம் உடையவர்களிடம் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பாக ஒரு சில பண்புகளை எடுத்து காமிக்கிறது. இந்த பண்புகளை இந்த நேரத்தில் ஜும்மாவுடைய இந்த இரண்டாவது உரையில் நான் உங்களிடம் நினைவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். முதலாவது பண்பாக திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். ஒரு இறையச்சவாதியாக இருந்தால் அவர்கள் மறைவானவற்றை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கிய வேதத்தை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூன்றாவதாக முன் சென்ற இறை தூதர்கள் மீது அருளப்பட்ட அந்த வேதங்களையும் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். நான்காவதாக மறுமையை விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஐந்தாவதாக தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆறாவதாக இறைவன் வழங்கியவற்றில் தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ஆறு பண்புகள் யாரிடம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு உண்மையான இரையச்சம் உடையவர்களாக இருந்தால், ஒரு உண்மையிலேயே நான் இரையச்சவாதி தக்குவாவாதி என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களிடம் இந்த ஆறு பண்புகள் உண்மையிலேயே இருக்க வேண்டும் என்று சொல்லி திருமறை குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. உண்மையிலேயே நாம் இந்த நேரத்தில் இந்த ஜும்மாவை முடித்து இந்த பள்ளியை விட்டு வெளியே போகும்போது நம்மில் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த ஆறு பண்புகள் அல்லாஹ் சொன்ன நபிகள் நாயகம் வழிகாட்டிய இந்த ஆறு பண்புகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா? ஏன் சொல்றோம்னு சொன்னா, முதன்மையான பண்பை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்வோம். மறைவானவற்றை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாம உண்மையிலேயே இன்னைக்கு மறைவான விஷயங்களை நம்புறோமா? ஒரு கணம் சீர்தூக்கி பாருங்கள். அல்லாஹ் சொல்றான், உண்மையான முஃமின்கள் என்று சொன்னால் அவர்கள் மறைவான ஆற்றலை, மறைவான விஷயங்கள் இறைவனுக்கு மாத்திரம் இருக்கிறது என்று நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். உண்மையிலேயே நாம இந்த விஷயத்துல ஆறுல இந்த முதலாவது விஷயத்தை எடுத்து பார்ப்போம். நாம மறைவான விஷயம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லி நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்துல சூனியத்தையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்துல ஜாதகத்தையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்துல நல்ல நேரத்தையும் கெட்ட நேரத்தையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்படி மறைவானவற்றை நாம நம்புறோம் நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு தான் மறைவான வாசல்கள் தெரியும், மறைவானவற்றை அறியக்கூடியவன் அல்லாஹ்தான் அப்படின்னு நம்பிக்கை கொண்ட சமுதாயம் சூனியத்தை நம்பக்கூடியதாக இருக்கிறது, ஜோசியத்தை நம்பக்கூடியதாக இருக்கிறது, சிகரை நம்பக்கூடியதாக இருக்கிறது, இன்னும் பல்வேறு விஷயங்களை நம்பக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. அடுத்து அடுத்த விஷயம், அவர்கள் முகமது நபி மீது இறக்கப்பட்ட வேதத்தை நம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. உண்மையிலேயே இந்த வேதத்தை நாம நம்புறோமா? இந்த வேதத்தை நாம் உண்மையிலேயே நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தா நாம ஏன் ஒரு நாள்ல நம்முடைய வாழ்க்கையோடு இந்த வேதம் ஒன்றி போகவில்லையே? ஏன், எதனால ஒன்றி போகல? நம்முடைய வாழ்க்கையோடு இந்த வேதம் உரசி பார்க்கத்தக்க வகையில இல்லையே. நம்முடைய உள்ளங்கள்ல இந்த வேதம் எந்த அளவுக்கு குடிகொண்டிருக்கு? நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய அன்றாட நடவடிக்கைகள்ல, நம்முடைய குடும்பங்கள்ல, கொடுக்கல் வாங்கல்ல இந்த வேதம் சொன்ன வழிமுறைப்படிதான் நாம நடக்கிறோமா? ஏன்னா இன்னைக்கு இரையச்சவாதி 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 அப்படின்னு நம்ம சொல்றோம். இரையச்சத்துடைய பண்புகளாக இரையச்சவாதிகளிடம் இருக்க வேண்டிய முக்கியமான பண்புகளாக அல்லாஹ் இதெல்லாம் சொல்றான். இந்த இந்த ரெண்டு பண்பை தான் நாம இன்னைக்கு சுட்டி காட்டி இருக்கோம். ஆறு பண்புகள்ல இந்த ரெண்டே ரெண்டு பண்புகளை தான் நம்ம விலாவாரியா சுட்டி காட்டி இருக்கோம். மற்ற பண்புகளை நீங்களே உங்களுடைய உள்ளத்துல எடை போட்டு எடை போட்டு பாருங்க. எந்த அளவுக்கு இந்த உண்மையான தக்குவாதாரியாக, உண்மையான ஈமான்தாரியாக, உண்மையான இரையச்சம் உடையவர்களாக நாம திகழுறோம் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் இந்த ஜும்மா முடிந்து பள்ளிக்கு வெளியே காலடி வைக்கும் போது சீர்தூக்கி பாருங்கள். ஏன்னா இந்த இரையச்சம் தான் நாமை நாளைக்கு சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். நம்மள்ட்ட இருக்கிற காசு, பணம், மற்ற மாதிரி அந்தஸ்து, பதவிகள் இவையெல்லாம் நாளை மறுமையில் பயன் தராது. யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட பெரியவராக இருந்தாலும், எப்படிப்பட்ட சிறியவராக இருந்தாலும் இந்த இரையச்சம் தான் நம்மை நாளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்படிப்பட்ட இரையச்சம் நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் சீர்தூக்கி பார்த்து, எடை போட்டு பார்த்து, நன்மையே அடையக்கூடிய மக்களாக, நன்மையின் பக்கம் விரையக்கூடிய மக்களாக நீங்கள் மாறுங்கள் என்கிற இந்த உபதேசத்தை இந்த ஜும்மா உரையின் வாயிலாக சொல்லியவனாக வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.